ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போன வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருமலையில் கருட சேவை நடந்தது. அதுக்காக திருமலைக்கு போயிட்டு அந்த கருட சேவையில் கலந்துட்டு வந்தோம். நார்மலாக கருட சேவை வந்து திருமலையில் எப்பப்பெல்லாம் நடக்கும்னா, ஒரு ஒரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு கருட சேவை நடக்குங்க. அதில் மலையப்ப சுவாமிகள் வந்து அவருக்கு மிக மிக பிடித்த வாகனமான கருட வாகனத்தில் வீதி உலா வருவார். 4 மாட வீதிகளையும் சாயங்காலம் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் வீதி உலா நடக்கும். ஒரு ஒரு பௌர்ணமி நீங்கள் போனீங்கன்னா கன்ஃபார்மாக இதை பார்க்கலாம். அது கன்ஃபார்ம்னு சொல்ல முடியாது, சில காரணங்களால் அதை கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு கருட சேவைக்கும் பௌர்ணமிக்கு முன்னாடி ஒரு 3 நாள் முன்னாடி டிடிடியில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த கருட சேவை வந்து இன்றைக்கி இத்தனை மணிக்கு நடக்க போகுதுன்னு சொல்லிடுவாங்க. அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போகிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சமயத்தில் சில பௌர்ணமி காலத்தில் வேறு ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷன் நடந்ததுன்னா அந்த கருட சேவை வந்து கேன்சல் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு மாதம் பௌர்ணமி நடக்கிறது இது, அதனால் கேன்சல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கருட பஞ்சமி வரும். அது மாதிரி வரும்பொழுது கன்ஃபார்மாக அந்த கருட சேவை நடக்கும். அந்த மாதிரி கருட பஞ்சமி தான் இப்போ ஆகஸ்ட் 9ஆம் தேதி வந்ததுங்க, வெள்ளிக்கிழமைக்கு வந்தது. அதுக்காக அன்றைக்கி காலையில் நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பி கீழே திருப்பதியிலே SSD token Vishnu நிவாசத்தில் வாங்கிட்டு சாயந்தரம் போய் கருட சேவையில் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு திரும்ப மறுநாள் காலை சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். அந்த கருட சேவை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் இதில் சொல்லலான்னு தான் இன்றைக்கி வீடியோவில் போடுறேன். இது சாயங்காலம் 7 மணிலேருந்து 9 மணிக்கு நடக்கிற சேவைங்க. அது கோயிலுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா தேருக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு மண்டபம் இருக்கும், எப்போதும் பூட்டியாக தான் இருக்கும். அந்த இடத்துல தான் வந்து வாகனங்களை கூட வைக்கிறாங்க. சாயங்காலம் 5 மணிக்கு சகஸ்ர தீபாலங்கார சேவை நடக்குது. 4:45 ஆரம்பித்து ஒரு 5:30 5:40 வரைக்கும் நடக்குது. அது முடிஞ்ச உடனே நேராக அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு சாமியை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பெரிய மண்டபத்தில் கொண்டு வச்சிடறாங்க. கோயிலுக்கு எதிர்த்தாப்புல அந்த பெரிய மண்டபம் அங்கே கொண்டு போய் வச்சிடறாங்க. திரும்ப 7 மணி வரைக்கும் அங்கே தான் கருட வாகனத்தில் சாமியை உட்கார வச்சு அது அலங்காரம்லாம் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சுட்டு 7 மணிக்கு தான் வெளில கொண்டு வராங்க. சகஸ்ர தீபாலங்கார சேவை முடிஞ்ச உடனே அடுத்து அங்கே போகலான்னு சொல்லிட்டு அங்கே போனோம். 7 மணி தானேன்னு சொல்லிட்டு போய் காஃபி சாப்பிட்டு திரும்ப வரலான்ட்டு வந்தால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டம், செம்ம கூட்டம் ஆயிடுச்சு. இங்கேருந்து சகஸ்ர தீபாலங்கார சேவை பார்த்த எல்லா பக்தர்களும் அடுத்து நேராக போய் அங்கே உட்காந்துக்கிட்டாங்க. கருட சேவை அடிக்கடி பார்க்குறவங்க போல இருக்குது, அவங்களுக்கு தான் தெரியுது இந்த மாதிரி நடக்கும், அந்த மாதிரி தான் பார்க்க முடியாது, கூட்டம் அதிகமாகிடும் தெரியும் போல இருக்குது. அவங்களாம் ரெடியாக முன்னாடி போய் பேரிகேட் போட்டு வச்சுருக்காங்க. அதாவது சாமி நேரு எத்தாப்புல நம்ம நின்று பார்க்க முடியாதுங்க, சைடில் நின்று தான் பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் சைடில் ஃபுல்லாக அடைச்சி நின்றுட்டாங்க, கிட்ட போகிறதுக்கு வழி இல்லை. பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த ஷெட்டு ஓப்பன் பண்ணா பாருங்க, அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே போய் நின்று வீடியோ எடுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணால் கரெக்டாக 7 மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க. பெரிய ஸ்க்ரீன் எடுத்துகிட்டு சாமி வெளியில் வந்தார். உள்ளேயே அவருக்கு ஸ்க்ரீனை திறந்த வரத்துக்கு உள்ளே ஆரத்தி காமிக்கிறாங்க. அதுக்கு நம்மளால் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா ஏத்தாப்புல இருக்கிற மட்டும் தான் அதெல்லாம் பார்க்க முடியும். ஏத்தாப்புல இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிடிடி அஃபிஷியல்ஸு, அர்ச்சகர்கள் இவங்க தான் அங்கே நிற்கிறாங்க. சாமி தூக்குறவங்க நிற்கிறாங்க, இவங்க மட்டும் தான் அதெல்லாம் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் திரும்ப வரும்போது லாங்லேருந்து பார்க்க முடியும் இல்லாட்டி அப்போ திரும்ப அப்புறம் வெளியில் வந்தாங்க சாமி. வெளியில் கொஞ்சமாக வீடியோ எடுக்க முடிஞ்சது, கொஞ்சம் சாமி தரிசனம் பண்ணோம். அதுக்கப்புறம் திரும்ப எங்கே வரும்னு பார்த்தா கோயில் சுற்றியான வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகஸ்ர தீபாலங்கர சேவை நடக்குது பாருங்க, அந்த இடத்துக்கிட்ட போயிட்டோம்னா ஓரளவு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கடை கடந்து சாமி இந்த பக்கம் வரத்துக்குள்ளே அங்கே பக்கம் போனால் அங்கே ஏற்கனவே ஒரு 500 பேர் நின்றுட்டு இருக்காங்க.
கன்ஃபார்மாக இங்கே தான் வரும்னு தெரிஞ்சு அங்கே போய் 500 பேர் எடுத்துகிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதுவும் கோயில் ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் தள்ளி கொஞ்சம் இடம் இருந்துச்சு. அந்த இடத்துல தான் ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தாங்க. சரி, நானும் அந்த இடத்துல போய் நின்னாங்க. போய் நம்ம சாமி இப்படி தான் வந்தாகணும், இப்போ ஓரளவு பக்கத்தில் நின்று பார்க்கலாம் அப்படின்னு போய் நிற்கும்போது யானையெல்லாம் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தது. அங்கே போய் பார்க்கும்போது தெரியுது, அதுக்கு பின்னாடி வந்து இந்த கோலாட்டம், கும்மி இதெல்லாம் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு குரூப் குரூப்பாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்தர்கள்லாம் வந்துட்டு இருந்தாங்க. அதனால் சரி அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தோம். சாமி அந்த இடத்துல வந்து திரும்பி நின்று பக்தர்களுக்கு நேராக நின்று அந்த இடத்துல தீபாராதனை காட்டினாங்க. அதுவும் ரொம்ப கிட்ட பார்க்க முடியல, ஏன்னா அங்கேயும் ஏற்கனவே நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பி தெற்கு மட விளாக்கம் திருமலை நம்பி சன்னதி சுபதம் என்று பாருங்க, அந்த பக்கம் சாமி திரும்பிடுச்சு. சரி, இந்த மாட வீதியில் பின்பக்கமாக வந்தோம்னா ஓரளவு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இந்த மாட அது வரைக்கும் வந்து அந்த கிராஸ் பண்ண முடியலைங்க. அந்த தடுத்து வச்சுருந்தாங்க, பேரிகார்டு போட்டு. இந்த பக்கம் இருக்கவங்க அந்த கோயில் வளாகத்துக்கு போக முடியாது, கோயில் வளாகத்துல இருக்கவங்க இந்த பக்கம் வர முடியாது, அந்த மாதிரி தடுத்து வச்சுருந்தாங்க. சாமி ஊர்வலம் நான் பின்பு நவுந்து போன பிறகு அப்புறமா கோயில் வளாகத்தில் திறந்து விட்டாங்க. அப்போ தான் சாமி கும்பிட்டு வெளில வந்தவங்களாம் அப்போ தான் வெளில வந்தாங்க. நாங்களும் அதை ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணி இந்த லட்டு கவுண்டர் வழியாக பின்பக்கம் போகணும்னு வச்சுங்க. லட்டு கவுண்டர் வழியாக போனோம்னா அதுக்கூட பேக் சைடு கோயிலுக்கு பேக் சைடு வழியாக போனோம்னா அந்த மாட வீதியை போயிடலாம். அங்கே போனோம்னா சாமி வரத்துக்கு முன்னாடி அங்கே போய் ஓரளவு கிட்ட பார்க்கலாம், ஓரளவு கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போனோம். எதிர்பார்த்த மாதிரியே அந்த இடத்துக்கு நாங்கள் போய் சேர்றதுக்குள்ளார சாமி இன்னும் வந்து சேரல. அந்த மாட வீதியில் தெற்கு மாட வீதியில் அங்கே போய் நின்னோடனே அப்போ தான் யானை ஊர்வலம் வந்து நின்றுது. அங்கேயே நின்றுட்டாங்க. ரொம்ப ஓரளவு ஃப்ரீயாகவே இருந்தது அந்த இடத்துல. அந்த இடத்துல அதாவது உள் சைடாக நிற்கும் போது ஃப்ரீயாகவே இருந்தது. இந்த பார்க் இருக்குது பாருங்கள், பெரிய பார்க் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல யானை ஊர்வலம் நின்றுது. யானை ஒன்று வந்து போன பிறகு அப்புறம் வந்து இது கோலாட்டம் கும்மி ஆட்டம்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களாம் 2 குரூப்பில் டான்ஸ் ஆடிட்டே வந்தாங்க. பகவானோட பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு அதுக்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டே வந்தாங்க. அவங்க போன பிறகு அப்புறம் அர்ச்சகர்கள்லாம் வேத மந்திரங்கள்லாம் முழங்க அவங்களாம் ஒரு குரூப் வந்தாங்க. அதுக்கப்புறம் சாமி ஊர்வலம் வந்ததுங்க. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க அந்த கருட சேவை. மலையப்ப சுவாமிகள் வந்து கருட வாகனத்தில் கருடன் வந்து மண்டி போட்டு ஏஞ்சி நிற்கிற மாதிரி இருக்கார். இந்த மண்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. 2 கையை மேலே தூக்குற மாதிரி இருக்காரு. 2 கையிலையும் சுவாமியோட பாதங்களை தாங்கி இருக்காரு. அவரோட தோள் மேலே பகவான் உட்காந்துருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கம்பீரமாக இருக்க அந்த கருடனோட கையில் 2 கையிலையும் 2 காலை வச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப கம்பீரமாக உட்காந்துருக்காரு. அந்த பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த காட்சி. அவ்வளோ க்ளோஸ்அப்லாம் வீடியோலாம் எடுக்க முடியல, ஃபோட்டோஸ் ரொம்ப க்ளோஸாக எடுக்க முடியல. அது தக தகன்னு மின்னுது. அது தவிர இந்த லைட்டிங் வேறு ஃபுல்லாக ஃபோக்கஸ் லேம்ப் போட்டிருக்காங்களா, அது வேறு ஒரு மாதிரி மின்னி ஒரு கிளியராக எடுக்க முடியல அந்த ஃபோட்டோஸு. ஓரளவு என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதை எடுத்துகிட்டு வந்தேன், வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்தேன். அதை ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறத விட அந்த பகவானை பக்கத்தில் இருந்து பார்க்குறதாங்க பெரிய விஷயமா இருந்தது. அதனால் அதுதான் நிறைய நடந்தது. அதுக்கப்புறம் அந்த வீதி உலா ஃபுல்லாக வந்ததுங்க. 4 மாட வீதியும் சுற்றி திரும்பவும் அந்த இடத்துக்கு வந்து சேரும்போது 9 மணி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகுது. 7 மணிக்கு கிளம்பி 9 மணி தான் வந்து முடிஞ்சுது. ஆரம்பத்தில் அந்த சாமி எந்த இடத்துல இருந்து வெளில வந்தாரோ அந்த இடத்துல எவ்வளோ பக்தர்கள் உட்காந்தாங்களோ திரும்ப முடியும் போது அவங்களாம் அங்கேயே உட்காந்துருக்காங்க. அவங்களாம் அந்த மாட வீதிக்கெல்லாம் வரவே இல்லை, அவங்க அங்கேயே உட்காந்துருக்காங்க. சாமி கிளம்பும்போது ஆரத்தி பார்க்குறாங்க, அங்கேயே உட்காந்துருக்காங்க. திரும்ப வந்து முடியும் போதும் அங்கேயே உட்காந்துருக்காங்க, ஆரத்தி பார்த்து தான் கிளம்புறாங்க, அப்படியே உட்காந்தாங்க. இதில் போகிற வழி பூரா என்ன செய்கிறாங்கன்னா சைடில் பக்தர்கள்லாம் அவங்கவுங்க தட்டில் வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சு இவங்களே கற்பூரம்லாம் வச்சு இவங்களே எட்டையை வந்து காமிக்கிறாங்க பெருமாளுக்கு. அங்கேயே காமிக்கிறாங்க. அப்படியே காமிச்சு மற்றவங்களுக்கும் தீபாராதனை கொடுத்துட்டு பிரசாதம்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய 10-20 பேர் கிட்டத்தட்ட அது மாதிரி பார்த்தோம். அவங்களே சொந்தமாகவே சாதாரணமாக எட்டை இருந்துக்கிட்டு அவங்களே தீபாராதனை காட்டி ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாங்க. அதை ரொம்ப நல்லா இருந்துங்க அந்த கருட சேவை. நான் ஃபஸ்ட் டைம் அந்த கருட சேவையில் இப்போ தான் கலந்துக்கிட்டேன். அதில் ரொம்ப ஒரு திருப்தியான கருட சேவையாக இருந்ததுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பெருமாளோட வாகனங்களில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறது இந்த கருட சேவையும் ஒன்று. பெரிய சேஷ வாகனம்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதுமாதிரி புஷ்ப பல்லாக்கும் அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கருட சேவை ஒரு ஒரு மாதம் பௌர்ணமியில் நடக்கிற கருட சேவை இது கன்ஃபார்மாக நம்ம கலந்துக்கணும்னா ஒரு 3 நாளுக்கு முன்னாடி டிடிடி அனௌன்ஸ்மெண்ட் வரும். அது தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டோம்னா இந்த சேவைகளை கலந்துக்க முடியுங்க. சமயத்தில் கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவ காலத்தில் டெய்லி ஒரு வாகனத்தில் வீதி உலா வருவார். காலையில் ஒரு வாகனம், சாயங்காலம் ஒரு வாகனம்னு ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த வாகன வீதி உலா. ரத சப்தமி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 7 வாகனத்துலேயும் வலம் வருவார். ரொம்ப அற்புதமாக இருக்கும். காலையில் 7 மணிக்கு சூரிய பிரபை வாகனத்தை ஆரம்பித்து இரவு 8 மணிக்கு சந்திரபிரபை வாகனத்தில் முடிப்பார். அருமையான சேவைங்க அது. இந்த ரதசப்தமி அன்னைக்கு. ரதசப்தமி அன்னைக்கு சாமி பார்க்க போவாங்க நிறைய பேர். இந்த சென்னையிலேருந்தோ மற்ற ஊர்லேருந்து கிளம்பி திருமலைக்கு போவாங்க. அவங்க சாமி தரிசனத்துக்கே போக மாட்டாங்க. முதல்ல ரதசப்தமி கலந்துக்கிறதுக்கு மட்டும் தான் போவாங்க. போன இந்த வருஷம் நடக்கும்போது நாங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அடுத்த வருஷம் போகும்போது கண்டிப்பாக ரதசப்தமி அன்னைக்கு திருமலையில் இருக்கணுங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த 4 மாட வீதியில் இருந்தோம்னா எல்லா வாகனத்துலேயும் மலையப்ப சாமிகள் வீதி உலா வருவார். அதை பார்க்கறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். வாய்ப்பு இருந்தால் நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். கருட சேவை நடக்கிறது பார்க்குறது வந்து எல்லா சேவைகளையும் கருட சேவை பார்க்குறது ரொம்ப ரொம்ப புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த சேவையில் கலந்துக்கிறதுக்காக நான் திருமலைக்கு போயிட்டு இருந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட இதில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் இது மாதிரி இன்னொரு சேவை அனுபவத்தோட இல்லை மறுபடியும் இன்னொரு திருக்கோயில் அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.